பதினேழு வயசு இருக்கிற பையன் ஒருத்தன் ஒரு ஆக்சிடென்ட்ல தன்னோட இடது கையை இழந்துடுறான். தன்னோட கை போனதுக்கு அப்புறம் ரொம்பவே டிப்ரெஷன் ஆகி இனிமேல் வாழ்க்கையில எதுவுமே முடியாதுன்னு யோசிக்கிறான். ஆனா இப்படியே இருக்கக்கூடாது, நாமளா ஏதாவது முயற்சி பண்ணி செஞ்சே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டு அந்த ஊர்லயே ரொம்ப பிரபலமா இருக்கிற ஒரு ஜூடோ மாஸ்டர்கிட்ட போய் தனக்கு இந்த கலையை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறான். அவரும் அவரோட கிளாஸ்ல இந்த பையனை சேர்த்திக்கிறாரு. இந்த பையனுக்கு ஒரு ஸ்டெப் சொல்லி தராரு. ஆனா ஒரு வாரமா அதே ஸ்டெப்பை சொல்லி தந்துட்டு இருக்காரு. அந்த பையன், மாஸ்டர் நான் இந்த ஸ்டெப்பை முடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாலும் மறுபடியும் திரும்ப அதையவே பிராக்டிஸ் பண்ணுன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு. இப்படியே மூணு மாதங்கள் ஓடி போயிடுது. ஒரு நாள் அந்த பையன் ரொம்ப கோபமாகிட்டு மாஸ்டர் கிட்ட போய், மாஸ்டர் எனக்கு மட்டும் ஏன் இதே ஸ்டெப்பை மட்டும் சொல்லி தரீங்க, மற்ற எல்லா பசங்களுக்குமே நிறைய ஸ்டெப்ஸ் சொல்லி தரீங்க, என்னோட கை இப்படி ஆனதால தான் நீங்க இந்த ஒரு ஸ்டெப்பை மட்டும் எனக்கு சொல்லி தரீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமா கேட்கறான். உன்னோட கேள்விக்கான பதிலை இன்னொரு நாளைக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே மாஸ்டர் சொல்றாரு. மறுபடியும் அதே ஸ்டெப்பை போய் பிராக்டிஸ் பண்ணுன்னு சொல்லி அனுப்பி விட்டுறாரு. அந்த பையனும் மாஸ்டர் சொன்னா ஏதாவது அர்த்தம் இருக்கும்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் அதே ஸ்டெப்பை பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு நாள் அந்த ஊர்லயே பெரிய டோர்னமெண்ட் நடக்குது. அந்த டோர்னமெண்ட்ல எல்லா பசங்களுமே கலந்துக்கிறாங்க. இந்த பையனும் கலந்துக்கிறான். ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா ரவுண்டுமே ஜெயிச்சு வந்துடுறான். ஃபைனல் ரவுண்டில் கொஞ்சம் அடி வாங்கினாலும் கடைசியா இவனே வின் பண்ணிடுறான். இப்போ அந்த பையன் மாஸ்டர் கிட்ட போய் கேட்குறான், மாஸ்டர் நான் கத்துக்கிட்டது ஒரே ஸ்டெப் தான், ஆனா இந்த டோர்னமெண்ட்ல நான் எப்படி ஜெயிச்சேன் அப்படின்னு. அதுக்கு மாஸ்டர் சொல்றாரு, நீ ஜூடோலயே ரொம்ப கஷ்டமா இருக்கிற ஃபைனல் ஸ்டெப்பை தான் கத்துக்கிட்ட. இந்த ஸ்டெப்பை நீ உன் எதிராளி கிட்ட யூஸ் பண்ணும்போது உன்னை மடக்கிறதுக்காக அவன் உன்னோட இடது கையை தான் வளைக்க வேண்டி வரும். ஆனா உங்ககிட்ட இடது கை இல்ல, அதனால தான் நீ இந்த கேமை ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி சிரிக்கிறாரு. நீங்களும் எப்பவுமே தன்னம்பிக்கையோட போராடுங்க. உங்களோட பலவீனத்தை உங்களோட ஒட்டுமொத்த பலமா பயன்படுத்துங்க. விடாமுயற்சியோட இருங்க. வெற்றி எப்பவுமே உங்க பக்கம்தான். எப்பவுமே ஹாப்பியா இருங்க.